Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடிக்கு, சாமந்தி செடிக்கு, எல்லா பூச்செடிகளுக்கும் நம்ம வந்து கம்போஸ்ட் எப்படி செய்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ட்ரை லீஃப் பார்க்கலாம். நிறைய மரம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மரத்துக்கடியில் நிறைய இலைலாம் விழும். அந்த இலையெல்லாம் சேமித்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வச்சுக்கணும். எப்போவுமே தோட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை லீஃப் யூஸ் பண்ணால் சூப்பராக கம்போஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் வந்து கொக்கோ பிட் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு பதில் இதே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு சொல்கிறேன் நான். ஏற்கனவே நான் வளர்த்துருந்தேன், சூப்பராக வந்தது. நிறைய இலை வந்ததுனால நான் இப்போ எல்லாமே கொய்யா மரம் இருக்கிறதுனால எங்கள் வீட்டு எதிரில் கூட பெரிய மரம் இருக்குது, அதுலேருந்து கூட உதிரி வரும். இது போல் காஞ்ச இலையெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு இது ரொம்ப நாள் ஆகும் மக்கறதுக்கு. சீக்கிரமாக மக்கணும் அப்படின்னா பாருங்கள், சின்ன தொட்டியில் மட்டும் நான் காமிக்கிறேன். இப்போ இது போல் இதுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்காது இந்த தொட்டியில். நீங்கள் ஏதாவது இது போல் ஹோல்ஸ் போடாத தொட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு பக்கெட்டு கூட எடுத்துக்கலாம். ட்ரை லீஃபில் எல்லாம் வந்து இது போல் தண்ணி ஊற்றி வைக்கணும். அதாவது இலை எல்லாம் முழுகணும். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு 3 டேஸ் வரைக்கும், நீங்கள் 1 வீக் வச்சா கூட ரொம்ப நல்லது தான். ஆனால் நீங்கள் 3 டேஸ் வச்சுட்டு நல்லா ஊறினோடனே ஒரு 5 நாள் வைங்க, கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா முழுகணும். 5 நாள் கழித்து நீங்கள் மண்ணில் மக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக தான் மண் போடணும், நீங்கள் ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா வெறும் ட்ரை லீஃப் மட்டும் மக்க வைக்கிறதுக்காக சொல்கிறேன், நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ கொக்கோ பீட்டுக்கு பதிலாக நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்த ட்ரை லீஃப் இருக்குது. டெய்லி வந்து இது போல் தண்ணி வந்து தெளித்து விடணும். அதாவது ஃபஸ்ட் டைம் மட்டும் நிறைய ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடணும். இப்போ இது மேலே வந்து நீங்கள் தேங்காய் நாரெல்லாம் இருந்ததுன்னா கூட நீங்கள் மேலே போட்டு வச்சுக்கலாம். டெய்லி தண்ணி தெளிச்சுட்டே வந்தால் பவுட்ரு போல் கொக்கோ பிட் பவுட்ரு எப்படி இருக்குமோ பாருங்கள், இதே போல் கொக்கோ பிட் பவுட்ரு எப்படி இருக்குமோ அதே போல் லீஃப் கூட மாறிடும். டெய்லி தண்ணி விட்டுக்கிட்டே வரணும், தெளிச்சுட்டு வைக்கணும். இது மட்டும் நல்லா முழுக வச்சுட்டு தண்ணியில் இது சீக்கிரமாக மக்கறதுக்காக 3 நாள் 5 நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மண்ணில் கலந்து வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும் மக்கறதுக்கு. அதுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் மண்ணில் கலந்து வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக ஒரு 30 டேஸ்க்குள்ளே நல்லா மக்கிடும். நீங்கள் செடி நட்டுடலாம், வெயிட்டே இருக்காது இந்த ட்ரை லீஃபில் வந்து. இப்போ நீங்கள் ஒரு தொட்டி ஃபுல்லாக ட்ரை லீஃப் மக்க வச்சது இருந்ததுன்னா ஒரே ஒரு பிடி அளவுக்கு மண் சேர்த்தாலே போதும். நான் அந்த அளவுக்கு தான் சேர்க்குறேன், செடி நல்லா தான் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்க போகிறோம், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த தொட்டியில் வந்து இந்த ட்ரை லீஃப் வந்து வெறும் ட்ரை லீஃப் மட்டுமே மக்க வச்சுக்கிறேன்னா நீங்கள் இது போல் போட்டுட்டு டெய்லி தண்ணி தெளிச்சிட்டே வந்தீங்கன்னா கலந்து விடணும். அப்பப்போ நீங்கள் நல்லா ஏதாவது துணி கட்டி வைக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது, பூச்செல்லாம் வராமல் இருக்கும். வெறும் ட்ரை லீஃப் மட்டும் சொல்கிறேன் இதில். ஆனால் இது வந்து தண்ணியில் மூழ்க வச்சுட்டு ஒரு 5 நாளைக்கு ஊற வச்சுட்டு மண்ணில் கலந்து மக்க வச்சுக்கலாம். வெறும் மண் மட்டுமே போட்டு இலையில மக்க வைக்கிறது. இது வந்து நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணுறது. எதுக்கு இது நான் சொல்கிறேன்னா பாருங்கள், இது போல் வந்து டப்பா எடுத்துக்கிட்டு இது மாதிரி சின்ன தொட்டி எடுத்துக்கிட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கீழே வந்து நீங்கள் ஏதாவது பேப்பர்ஸு இல்லை அட்டை அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இது போல் போடணும். போட்டுட்டு மேலே வந்து மண் போடணும். கொஞ்சமாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இப்போ இது வந்து வாழைப்பழம் தோல். டெய்லி வர்றதெல்லாம் நீங்கள் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இது போல் போட்டுக்கிட்டே வரணும். அதே போல் டீ தூள் கூட வரும், டீ தூளும் போடணும். நீங்கள் வந்து முருங்கைக்கீரை கீரைலாம் செஞ்சிங்கன்னா, ஆனால் முருங்கைக்கீரை வாழைப்பழம் தோல் கண்டிப்பாக சேர்க்கணும். நிறைய வெங்காயம் தோல் அதிகமாக சேர்க்குற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டு சேர்த்துக்கிறப்பல போடணும். ஆனால் கருவேப்பிலையும் முக்கியம். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அதிக அதிகமாக இதில் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ எரு பேக்கெட்டெல்லாம் வாங்க போனால் காஸ்ட்லியாக இருக்குது. அது போல் இல்லாமல் நம்ம எல்லா எருவும் கீரைலாம் கம்மி தான் காசு. அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு செய்கிறப்ப இதில் கொஞ்சம் வேஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதாவது பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சா கூட இதில் சேர்த்துக்கிறப்பல பார்த்துக்கணும். இது போல் மண் போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து புளிச்ச தயிர் சேர்க்கலாம், சீக்கிரமாக மக்கி வர்றதுக்கு. திருப்பி இது போல் லைட்டாக வந்து மண் போடணும். ரொம்ப மண்ணெல்லாம் போடக்கூடாது. நான் வெறும் கம்போஸ்ட், காய்கறி கம்போஸ்ட் மட்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். கொஞ்சமாக தான், நிறைய காய்கறி வேஸ்ட்டு போட்டுட்டு தான் மேலுக்கு ஒரு பிடி அளவுக்கு மண் போடுறேன். இது வந்து ஃபுல்லாக கம்மியானவுடனே நீங்கள் திருப்பி இது ஃபுல்லாக டெய்லி டெய்லி போட்டுக்கினே இருக்கும்போது ரொம்ப, அதுக்கப்புறமா நல்லா ரொம்ப வரும்போது கூட நீங்கள் இன்னும் நிறைய வேணும், இது ஃபுல்லாகவே ரொம்பணும்னா நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். மேலுக்கு கீழுக்கு கலந்து விடணும். கம்போஸ்ட்டாக மாறிடும், அதாவது பவுட்ரு போல் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி லீஃப் கம்போஸ்ட்டில் செய்யும்போது நீங்கள் இது கொஞ்சம் போட்டுட்டு இதுக்குள்ளே மண் கொஞ்சம் கலந்துட்டு செடி நட்டுடலாம். ஆனால் அதிகமாக லீஃப் கம்போஸ்ட் மட்டும் இருக்கிற மாதிரி, அதாவது கோகோபீட்டுக்கு பதிலாக லீஃப் கம்போஸ்ட்டு நம்ம செஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப ஈஸி மெத்தட் தான், நீங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கணும். ஏன்னா கம்போஸ்ட் நம்ம எப்படி செய்யணும், செஞ்சுதாகணும். இதில் கலந்து வைக்கிறதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் கம்போஸ்டெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக மேலே கவர் கட்டிடணும். இல்லைன்னா பூச்சிங்கெல்லாம் மேயும், கொசுவெல்லாம் வரும். கம்போஸ்டில் போகக்கூடாது, அதெல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும். பாருங்கள், செம்பருத்தி செடி எவ்வளோ நல்லாயிருக்கு. இது கூட ரொம்ப லேசான மண்ணில் தான், அதாவது வெயிட்லெஸ்ஸில் மண் ரெடி பண்ணிவிட்டு நட்டிருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் இது போல் கம்போஸ்ட்லாம் பண்ணிங்கன்னா லீஃப் கம்போஸ்ட்டு வெயிட் இருக்காது மண். இப்போ இது போல் லீஃப் கம்போஸ்ட்லலாம் நடுறீங்க. நீங்கள் வந்து பெரிய தொட்டியில் நட்டால் கூட ஒரு இடம் மாற்றி வச்சுக்கணும். செடின்னா கூட மாற்றி வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.